அன்பு தமிழ் நெஞ்சங்களுக்கும் அருமை இல்லத்தரசிகளுக்கும் பசுமை பஞ்சாயத்து மீண்டும் ஒரு புதிய பதிவு. இன்றைக்கி பதிவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இரவு நேரங்களில் இந்த வீட்டு சமையலாக நம்மளுக்கு சூடாக இட்லி, தோசை, மீன் குழம்பு, சிக்கன் குழம்பு அந்த மாதிரி எங்கன்னா கிடைக்குமா அப்படின்னு தேடுறவங்களுக்கு வீட்டிலேயே ஒருத்தர் பண்ணி தர்றாரு. அருமையாக இருக்கும், சாப்பிட ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நாங்களாம் பல தடவை நாங்கள் சாப்பிட்ருக்கோம். ஹோம்மேட் சமையல், அதாவது வீட்டு சமையல். இது எங்கன்னா பஞ்சாயத்து போர்டு ரோட்டில் ஸ்ட்ரைட்டாக வந்தீங்கன்னா கோவலன் தெரு, அப்படியே அந்த கோவலன் தெரு பக்கம் வந்தீங்கன்னா அவங்க வீடு. அவங்க வீட்டில் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க, அந்த என்னென்ன வெரைட்டி வச்சுருக்காருன்றதை நம்ம அவர்கிட்டயே கேட்டுப்போம். என்னென்ன குழம்புலாம் சூடாக இருக்கும் பாருங்கள். எப்போ வந்தாலும் நீங்கள் சொன்ன உடனே தான் தோசை சுட்டு கொடுப்பாரு, சரிங்களா? இட்லி பார்த்தீங்கன்னா 7 ரூபா, வடை 5 ரூபா, தோசை 10 ரூபா, பொங்கல் 20. மதியம் வந்து சாப்பாடு மீன் குழம்போட வறுத்த மீன் இருக்கா ஐயா?
ஆ,
வறுத்த மீனும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இது பாருங்க, துறங்க எதுனா இதில் இட்லி பாருங்கள், ஆவி பறக்கிற இட்லி அருமையாக இருக்கும்.
இட்லி, இட்லி சார்.
நீங்கள் எப்போ வந்தாலும் சூடாக சாப்பிட்லாம் ஐயா.
இட்லி.
இது சாம்பார் ஐயா. அதே மாதிரி தான் இருங்க, உள்ளே போய் பார்ப்போம்.
சாம்பார். சாம்பார்.
வீடு இந்த என்னென்னா ஹோம்மேடு தான், வீட்டு சமையல். வந்து நீங்கள் எங்கேயுமே தேட வேணாம். கோவலம் திறந்து கேட்டிங்கனாலே இவங்க நீங்கள் வந்த பிறகு தான் அவன் தோசையை சுட்டு கொடுப்பாங்க. சிம்பிளாக தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்லாம் வேறு லெவலில் இருக்கும்.
சாம்பார்.
இதை பாருங்க, சிக்கன் குழம்பு சும்மா பார்க்கும்போது நாக்கில் எச்சி வருதுங்களா, அருமையாக இருக்கும் ஐயா.
சிக்கன் குழம்பு.
மீன் குழம்பு கலை காட்டுங்க ஐயா.
மீன் குழம்பு. மீன் குழம்பு.
பாருங்க, வேற லெவலுங்க, எல்லாம் சுட சுட இருக்குங்க.
சிக்கன்.
பாருங்க, பார்த்தாலே நம்ம நாக்கில் அப்படியே ஒரு மாதிரி <laughs> சாப்பிட்லான்னு எச்சி ஊறுது, சரிங்களா? அப்புறம் அது ஐயா சின்னதில் வடகறியும் இருக்கு ஐயா.
வடகறி. வடகறி.
இப்போ சைவம் இல்லை எனக்கு அசைவம் வேண்டாம், சைவம்னா வடகறி. அது ஐயா
வடகறி. அது பைசா துட்டு இது.
ஓகே. இவ்வளோதான் ஐயா உங்களுக்கு வீட்டு சமையல். அதாவது எந்த வித சைடு எஃபெக்ட் பொருளுகளும் இல்லாமல் நம்ம வீட்டில் என்ன செய்வோம் அதே மாதிரி தான் ஐயா செய்கிறார். ஐயா வந்து ஒரு இடத்துல வேலை பண்ணிட்டு இருக்கார் பகலில். இரவு நேரங்களில் இந்த டிஃபன்லாம் பண்ணுறாங்க. பகல் மதியத்தில் சாப்பாடும் கிடைக்கும், சரிங்களா? இப்போது ஐயா கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசுகிறீங்களா? கேட்டுருவோம். உங்கள் பேர் என்னங்க ஐயா?
என் பேர் நாகேந்திரன்.
சத்தமாக சொல்லுங்கள் ஐயா.
நாகேந்திரன்.
நாகேந்திரன் ஐயா வந்து இந்த சுவையான சமையலுக்கு இவர் தான் சொந்தக்காரு. வாங்க, ஒரு வாட்டி இந்த கோவலந்தெருவில் வந்து இப்போ இந்த டிஃபனை சாப்பிட்டு பாருங்க, சரிங்களா? சாப்பிட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள். சரி, என்னடா சிம்பிளாக இருக்குதுன்னு பார்க்காதீங்க, சாப்பாடு டேஸ்ட்டு வேற லெவல். ஐயா ரொம்ப நன்றி ஐயா, ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
ஓகே ஐயா, ஓகே, சரிங்க. மீண்டும் சந்திப்போம். உங்கள் பசுமை பஞ்சாயத்து. கொஞ்சம் தருங்க, பார்த்துக்குங்க கடைசியா. நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம்.